Welcome to Krishna Academy. இன்னைக்கு வீடியோல நாம ராவண காவியம் பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, கம்பராமாயணம் இது எல்லாமே முடிச்சாச்சு. டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னு நம்புறேன். இதெல்லாம் நீங்க இன்னும் படிக்கல அப்படின்னா நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல T N P S C Tamil syllabus வைஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைக்கும். ஓகேவா? அண்ட் நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலதான் உங்களுக்கு test, question P D F and answer key கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ராவண காவியம் நாம எங்க படிக்க போறோம் அப்படின்னா நியூ புக்ல நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இயல் செவன்ல கொடுத்துருக்காங்க. சரியா? பத்து பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அது போக எப்பயும் போல out of book and previous year question பார்க்க போறோம். ஓகே, ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சிம்பிளா வந்து ராவண காவியத்துல என்ன கதை அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம சின்ன வயசுல இருந்தே வந்து ராமாயணம் நிறைய கேட்டு வளர்ந்துருப்போம், டிவியில பார்த்திருப்போம். அண்ட் ஸ்கூல் புக்ஸ்லயும் நம்ம படிக்கும் போதெல்லாம் நிறைய ராமாயணம் கதை மட்டும் தான் இருந்துச்சு. ராமாயணம் நமக்கு தெரியும், ராமர் வந்து ஹீரோ, ராவணன் வில்லன். கரெக்டா? அதாவது சூர்பனகைன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க யாருன்னா ராவணனோட தங்கச்சி. அந்த சூர்பனகை வந்து ராமன் மேல ஆசைப்பட்டதாகவும், அது பிடிக்காம லக்குவன் வந்து சூர்பனகையோட மூக்க வெட்டிட்டதாகவும், அதனால வந்து சீதையை தூக்கிட்டு போயிட்டாரு இப்படிங்கிறதான் நம்ம ராமாயணத்துல பார்த்திருப்போம். ராவண காவியத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அப்படியே உல்டாவா எழுதியிருக்காங்க. ஓகேவா? ராவண காவியத்தை பொறுத்தவரை ராவணன் தான் ஹீரோ, ராமன் வில்லன். ஓகேவா? இந்த கதையை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, விஸ்வாமித்திரர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவர் வந்து உயிர் பலி செஞ்சு யாகங்கள் நடத்துறாரு. ஓகேவா? யாகம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கு வந்து உயிர் பலியிடுறாரு. அதை பிடிக்காத ஒரு அரசி இருக்காங்க. ஓகேவா? அந்த அரசியோட பேரு தாடகை. இந்த தாடகை வந்து ராமாயணத்துல அரக்கின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இங்க வந்து அவங்க ஒரு தமிழ்நாட்டை ஆண்ட அரசி. ஓகே, அந்த அரசி என்ன செய்யறாங்கன்னா ராவணன்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இவங்க வந்து உயிர் பலி கொடுத்து யாகம் நடத்துறாங்க, சோ நம்ம அதை தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ராவணனும் என்ன செய்யறாரு அப்படின்னா அவருடைய படை தலைவரை ஒருத்தரை பெண்ணரசி கூட, அதாவது தாடகை கூட அனுப்பி விடுறாங்க. இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த யாகத்தை தடுக்க ட்ரை பண்றாங்க. பட் விஸ்வாமித்திரர் என்ன செய்யறாரு அப்படின்னா ராமனையும் லட்சுமணனையும் கூட்டு வந்து துணைக்கி வச்சுக்கிட்டு யாகம் நடத்துறாரு. ஓகேவா? சோ அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா தாடகையை வந்து ராமர் கொன்னுடுறாரு. சோ பெரிய பிரச்சனை ஆயிருது. கடைசி வந்து ராமரும் லட்சுமணனும் ஜெயிச்சிடுறாங்க. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா ராவணனோட தங்கச்சியும் வந்திருப்பாங்க. தங்கச்சியை பாக்குற ராமன் வந்து சூர்பனகை மேல ஆசை கொள்றார். ஓகேவா? அப்ப சூர்பனகை முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால வந்து லட்சுமணன் சூர்பனகையை கொன்னுடுறாரு. ஓகேவா? இதனால கோவப்பட்ட ராவணன் என்ன செய்யறாருன்னா சீதையை கூட்டிட்டு போய் அவருடைய தங்கச்சி மாதிரி வச்சு பாத்துக்கிட்டாரு அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா? கதையை அப்படியே இங்க மாத்திட்டாங்க. சோ இதுதான் ராவண காவியத்தோட பேஸ் லைன், இதுதான் ஸ்டோரி. ஓகேவா? நம்மளுக்கு வந்து நம்மளோட புக்ல ராவண காவியத்தோட கதையை கொடுக்கல, ஜென்ரலா கதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஊர் எப்படி இருக்கு, நிலங்கள் எப்படிலாம் பிரிஞ்சு இருந்துச்சு அப்படின்னு எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த நெரேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கதையை நம்மளுக்கு கொடுக்கல, கதையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து கதையை சொன்னேன். ஓகே, சோ கொஸ்டின் ஒன்னு பார்ப்போம். ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்ட காவியம் எது அப்படின்னா ராவண காவியம். கொஸ்டின் இரண்டு, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? புலவர் குழந்தை. கொஸ்டின் மூணு, ராவண காவியத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? ஐந்து காண்டம். ஓகே, கொஸ்டின் நாலு, ராவண காவியத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? மூவாயிரத்தி நூறு பாடல்கள். கொஸ்டின் ஐந்து, ராவண காவியத்தில் உள்ள காண்டங்கள் யாவை? தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம். ஓகேவா? கொஸ்டின் ஆறு, பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யார்? புலவர் குழந்தை. கொஸ்டின் ஏழு, புலவர் குழந்தை திருக்குறளுக்கு எத்தனை நாள்களில் உரை எழுதினார்? இருபத்தி ஐந்து நாள்களில். கொஸ்டின் எட்டு, புலவர் குழந்தை எழுதிய இலக்கண மற்றும் இலக்கிய நூல்களின் எண்ணிக்கை என்ன? முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள். ஓகே, கொஸ்டின் ஒன்பது, ராவண காவியத்தை காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று போற்றியவர் யார்? அறிஞர் அண்ணா. ஓகேவா? சோ இவ்வளவுதான் புக்ல இருக்கிற டேட்டா. இப்போ நம்ம பாடல்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நியூ புக் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இயல் ஏழுல இந்த பாடல்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? சோ இங்க என்ன பண்றாங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்து வகையான நிலங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நிலத்திலையும் என்னென்ன நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது குறிஞ்சி நிலத்தோட பாடல். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும். அதாவது அடுப்புல வந்து விறகு வச்சு எரிக்கிறாங்களாம். ஓகேவா? எந்த விறகு வச்சு எரிக்கிறாங்கன்னா சந்தன கட்டையையும் அகிலோட கட்டைகளையும். ஓகேவா? சாந்தமோடு அகில் அப்படின்னா சந்தன கட்டைகளும் அகில் கட்டைகளையும் வச்சு எரிக்கிறாங்க. அந்த ஸ்மெல்லும் யோசித்து பாருங்க, சந்தனத்தை எரிச்சா எவ்வளவு நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும். ஓகேவா? சோ அங்க விளையிற நெல்லை வச்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா சோறை வச்சிட்டு இருக்காங்க அடுப்புல. அந்த சோறோட ஸ்மெல்லும் மடுப்படு காந்தலின் மனமும். காந்தலின் அப்படின்னா காந்தல் மலர்கள். ஓகேவா? அந்த காந்த மலர்களோட ஸ்மெல்லும் தோய்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமலும் குன்றமே. ஓகேவா? சோ இந்த மூணு ஸ்மெல் என்ன செய்யுதுன்னா அந்த சுத்தி இருக்கிற எல்லா பொருள்களையும் பரவி கிடக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? சோ இது குறிஞ்சி நிலத்தோடைய பாடல். குறிஞ்சி நிலம் அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். சரியா? ஒரு மலைப்பகுதியில இந்த மாதிரி உணவு சமைச்சுக்கிட்டு இருக்கிறது நல்ல ஸ்மெல் வருது அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகே, பாடலோட பொருள் பார்ப்போம். தீயிலிட்ட சந்தனம் மற்றும் அகில் மர குச்சிகளின் நறுமணமும் உலையிலிட்ட மலை நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தல் மலரின் மணமும் பரவியதால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருட்கள் மணம் கமழ்ந்து காணப்பட்டன.
சொல்லும் பொருளும் பார்ப்போம். மைவனம் மலைநெல், சாந்தம் சந்தனம். ஓகே, ஈஸியா தான் இருக்கு பாடல்கள் எல்லாமே. பாடல் இரண்டு, இதுவும் வந்து குறிஞ்சி நிலத்தோட பாடல் தான். அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி. ஓகேவா? அருவி அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அருவி தான். முருகியம் அப்படின்னா பறை. ஓகேவா? பறை எழுப்புவாங்க இல்லையா, பறை சத்தம். சோ இந்த அருவி விழுறது எப்படி இருக்குன்னா பறை ஒலிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதான். ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை. பைங்கிளினா நமக்கு தெரிஞ்ச கிளிதான். அந்த கிளி என்ன செய்யுது அப்படின்னா அதுக்கு தெரிஞ்ச தமிழை வந்து பாடுதாமா. ஓகேவா? பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறை விரி தாட. மயில் என்ன செய்யுது? அதோட சிறகுகளை அழகா விரிச்சு ஆடுது. பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால். பூஞ்சினை மருவி அப்படின்னா பூக்கள் பூத்து குலுங்கும் மரங்களில் அமர்ந்திருக்கும் குரங்குகள் என்ன செய்யுது? இந்த காட்சிகளை வந்து மருண்டு பாக்குதாமா. அப்படியே வந்து என்னடா நடக்குதுங்க அப்படின்னு என்ன செய்யுது? பிரமிப்போட பாக்குது. ஓகேவா? இப்பாடலின் பொருள் என்ன? அருவிகள் பறை ஒளி போல் ஒலித்தன, பைங்கிளி தான் அறிந்த தமிழிசையை பாடின, பொன் போன்ற அழகிய மயில்கள் தங்கள் அருமையான சிறகினை விரித்து ஆடின. இக்காட்சியினை பூக்கள் நிறைந்த மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் குரங்குகள் மிரட்சியுடன் பார்த்தன. ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். முருகியம் அப்படின்னா குறிஞ்சி பறை, பூஞ்சினை பூக்களை உடைய கிளை, சிறை அப்படின்னா இறகு. ஓகே, பாடல் புரிஞ்சிருக்கும் நம்புறேன், ஈஸியா தான் இருக்கு. மூணாவது பாடல் பார்ப்போம். இந்த பாடல் வந்து முல்லை நிலத்தோட பாடல். ஓகேவா? பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். ஓகேவா? பூவை அப்படின்னு அங்க என்ன அர்த்தம்னா நாகனவாய் பறவை. ஓகே, நாகனவாய் பறவைனா வேற ஒண்ணும் இல்ல, நம்ம டெய்லி பாக்குறோம் இல்லையா, மைனா. மைனாவை தான் நாகனவாய் பறவைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ மைனாவும் குயில்களும் பொலங்கை வண்டரும். பொலம் அப்படின்னா அழகு. ஓகேவா? அழகான வண்டுகளும் பாயிசை பாட. பாயிசைனா என்னதுன்னா நல்லா வந்து சவுண்டு கொடுக்குது இல்லையா, அதோட சவுண்டு கேட்க பா அமைத்து பாடப்பட்ட பாடல் போல இருக்காமா. சரியா? முப்பழமும் தேனும் தந்தே. அதாவது ஆயர்கள் இருப்பாங்க இல்லையா, இது வந்து முல்லை நிலம். முல்லை நிலம் அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடம். அந்த இடத்துல என்ன செய்வாங்க, ஆடு மாடுகளை மேய்க்கிற ஆயர்கள் இருப்பாங்க. அந்த ஆயர்கள் என்ன செய்யறாங்கன்னா முப்பழத்தையும் தேனையும் சேகரிச்சுட்டாங்க. ஓகேவா? சேகரிச்சுட்டு இசை பெறும் கடறு இடையர் முக்குரல். ஓகே, இந்த ஆயர்கள் என்ன செய்யறாங்கன்னா எல்லா பழத்தையும் தேனையும் சேகரிச்சுட்டு இசை கொடுக்குற முக்குழல் எடுத்து என்ன செய்யறாங்களா, சவுண்டு கொடுக்குறாங்க. எதுக்குன்னா ஆவினம் ஒருங்குற, அவங்க மேய்ச்சிட்டு இருப்பாங்க இல்லையா பசுக்கள் எல்லாம், அந்த பசுவெல்லாம் ஒன்னா சேர்க்கறதுக்காக முக்குழல் அப்படின்னு ஒரு குழல் இருக்கு. அந்த குழல் எடுத்துட்டு சவுண்டு கொடுக்குறாங்க. ஓகேவா? அந்த சவுண்டு கேட்கும் போது என்ன செய்யும், எல்லா மாடும் ஒரே இடத்துல வரும், வீட்டுக்கு கூட்டு போக போறாங்க. ஓகே, அருகு அணைக்குமால். ஓகேவா? பாடலோட பொருள் பார்ப்போம். நாகனவாய் பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டுகளும் பாவிசைத்து பாடின.
ஆயர்கள் முக்கனியும் தேனும் சேகரித்து கொண்டு முக்குழல் இசையால் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். ஓகே, சொல்லும் பொருளும். பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை. ஓகேவா? நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா மைனா. பொலம்னா அழகு. கடறு அப்படின்னா காடு. முக்குழல்ங்கிறது கொன்றை, ஆம்பல், மூங்கில் இந்த மூணையும் சேர்த்து செய்யப்பட்ட குழல். ஓகேவா? நெக்ஸ்ட் பாடல் பார்ப்போம். இந்த பாடலும் முல்லை நிலத்துடைய பாடல் தான். முதிரையும் சாமையும் வரகும் பொய்மணி குதிரை வாளியும் களங்குவித்து குன்று என. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முல்லை நிலத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா முதிரை, சாமை, வரகு, அப்புறம் குதிரை வாளி இதெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா நல்லா அறுவடை செஞ்சு குன்று என, அதாவது குன்று மாதிரி நல்லா அறுவடை செஞ்சு பெரிய மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்களாமா. ஓகேவா? பொதுவர்கள் பொலி உர போரடித்தும். ஓகேவா? சோ அந்த தானியங்கள் எல்லாம் போர் அடிச்சுதான் குவிச்சு வைப்பாங்க இல்லையா? போர் அடிக்கிறது அப்படின்னா விளைஞ்ச நாற்றுகள் என்ன செய்வாங்கன்னா கீழே போட்டு தட்டுவாங்க. அப்படி தட்டும் போது என்ன ஆகும்னா அதுல இருக்க தானியங்கள்லாம் உதிரும். உதிர்ந்ததுக்கு அப்புறம் அது என்ன செய்வாங்கன்னா சேகரிச்சு ஒண்ணு விற்பாங்க, இல்ல வீட்டுல கொண்டு போய் சமைப்பாங்க. ஓகேவா? சோ போர் அடிக்கும் போது சவுண்ட் வருமா? அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. அந்த சவுண்டை கேட்டு உலைமான்கள் அஞ்சி ஓடுதாமா. ஐயோ ஏதோ பெரிய சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, மான் பயந்து ஓடுது. எதை கேட்டுனா போர் அடிக்கிற சவுண்டை கேட்டு. ஓகேவா? அந்த அளவுக்கு வளம் மிக்கதா இருக்கு முல்லை நிலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்பாடலின் பொருள் என்ன? முதிரை, சாமை, கேழ்விறகு, மணி போன்ற குதிரைவாலி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து களத்தில் குன்று போல் குவித்து வைத்தனர். கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசையை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடின. ஓகே, சொல்லும் பொருளும் பொலி அப்படின்னா தானிய குவியல், உலை அப்படிங்கிறது ஒரு வகையான மான். அடுத்த பாடல் பார்ப்போம். இந்த பாடல் எந்த நிலம் அப்படின்னா பாலை நிலம். ஃபர்ஸ்ட் குறிஞ்சிக்கு ரெண்டு பாடல் பார்த்தோம், அப்புறம் முல்லைக்கு ரெண்டு பாடல் பார்த்தோம். எப்பயும் நம்ம வந்து குறிஞ்சி முல்லைக்கு அடுத்து மருதம் தான் பார்ப்போம். ஆனா இவங்க வந்து பாலை கொடுத்துருக்காங்க. சரியா? சோ இது பாலையோட பாடல். மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறியி. சோ பாலைனாலே நம்மளுக்கு தெரியும் பாலைவனம் தான். அங்க வந்து வெயில் அதிகமா இருக்கும். சோ முதுவெயில் வளைப்ப வாய் வெறி ஈ அப்படின்னா ரெண்டு நாய் இருக்கு. சரியா? அம்மா நாயும் குட்டி நாயும் இருக்கு. ரொம்ப வெயில் அடிச்சிட்டனால குட்டி நாயோட வாய என்ன ஆச்சுன்னா உலர்ந்து போயிடுச்சான், தண்ணி இல்லாம. சரியா? இன் இளம் குருளை மிகு இணைந்து வெம்பிட. ஓகேவா? இணைந்து அப்படின்னா வருந்துறது. சோ அந்த குட்டி என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா தண்ணி இல்லாம வெயில் தாங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில் வலிய சென்னாய் உயங்குமே. சோ அம்மா நாய் என்ன செய்யுது, ஐயோ குட்டிக்கு ரொம்ப வெயில் அடிக்குதே, எங்கேயுமே நிழல் இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு அது வந்து வெயில நின்னுட்டு அந்த அம்மா நாயோடைய நிழல் கீழே போடும் இல்லையா, அந்த நிழல்ல குட்டி நாயை நிப்பாட்டி வச்சிருக்காமா. ஓகேவா? சோ எவ்வளவு பாவம்னு பாருங்களேன். நிழலே இல்லாதனால அந்த வெப்பத்தை குட்டியால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அம்மா என்ன செய்யுது, மொத்த வெயிலையும் அது தாங்கிக்கிட்டு அதோட நிழல்ல குட்டியை நிப்பாட்டி வச்சிருக்கான். அம்மா இல்ல, கண்டிப்பா அப்படித்தானே நடந்துக்கும். சோ இப்படி வந்து பாலை நிலத்துல எவ்வளவு வெயில் அடிக்குது, அங்க வாழ்றது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்பாடலின் பொருள் என்ன? கொடிய பாலை நிலத்து வெயிலின் வெப்பத்தை தாங்க இயலாத செந்நாய் குட்டியின் வாய் மிகவும் உலர்ந்தது. குட்டி இளைப்பாற எங்கும் நிழல் இல்லாததால் தாய் நாய் கடும் வெயிலில் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டியை இளைப்பாற செய்தது. சொல்லும் பொருளும் பார்ப்போம். வாய் வெறி ஈ அப்படின்னா சோர்வால் வாய் குளறுதல், குருளை குட்டி, இணைந்து துன்புறுதல், உயங்குதல் வருந்துதல். அடுத்த பாடல் பார்ப்போம். கடிகமல் மராமலர் கண்ணி அம்சிறார். சோ பாலை நிலத்துல இன்னொரு பக்கம் என்ன நடக்கு அப்படின்னா சின்ன பசங்களாம் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மராமலர் கண்ணி அப்படின்னா மராமலர் அப்படிங்கிறது ஒரு மலர், பாலை நிலத்துல வளர்ற ஒரு மலர். அந்த மலரால் செய்யப்பட்ட மாலையை அணிஞ்சிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்களாமா. ஓகேவா? படிக்கிற எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய். அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா எருத்துக்கோடு, எருதோட கொம்பு இருக்கும் இல்லையா, எரும மாடோட கொம்பு, அந்த கொம்பு மாதிரி பாலை நிலத்துல ஒரு காய் இருக்கு. அந்த காய் பேர் என்னன்னா பாலைக்காய். பாலை நிலத்துல வளர்றதுனால அதோட பேரு பாலைக்காய். எரும மாடோட கொம்பு மாதிரி இருக்கிற பாலைக்காய வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் என்ன செய்யறானுங்கன்னா ஒரு கம்பு எடுத்து அதை அடிக்கிறாங்களாம். அந்த காய் அடிச்சோன்னே இது என்ன ஆகுது, கீழே விழுந்து வெடிக்குதான். சரியா? அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. பாலை நிலத்துல என்ன இருக்கும் அப்படின்னா பருந்துகள் இருக்கும். ஓகேவா? சோ இவனுங்க வந்து இந்த மாதிரி பாலைக்காயை அடிக்கும் போது ஒரு சவுண்டு கேக்குதுல, அந்த சவுண்டை கேட்டு பயந்துட்டு பருந்துலாம் அஞ்சு பறந்து ஓடிடுதாமா. ஓகேவா? பாடலின் பொருள் பார்ப்போம். சிறுவர்கள் நன்கு மனம் வீசும் மராமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை கோலினால் அடித்து நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு செய்தனர். அந்த ஓசையை கேட்ட பருந்துகள் அச்சத்துடன் பறந்து ஓடின. ஓகேவா? சொல்லும் பொருளும் படுக்கி உரணா நிலத்தில் விழ, கோடு கொம்பு. அடுத்து கல்லிடை பிறந்த ஆறும். சோ இப்ப எந்த நிலத்துக்கு வந்திருக்கோம்னா மருத நிலம். ஓகேவா? கல்லிடை பிறந்த ஆறும். கல்லிடை அப்படின்னா மலைக்கு நடுவுல பிறந்த ஆறும், கரை பொரு குளனும் அதாவது குளமும், தோயும் முல்லை அம்புறவில் தோன்று முருகு கான் யாரும் பாயும். முல்லை நிலத்திலிருந்து தோன்ற ஆறும் என்ன செய்யுதான், மருத நிலத்துல பாஞ்சுக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே அதாவது மலையிலிருந்து வர்ற ஆறும் குளத்துல இருக்கிற தண்ணீரும் முல்லை நிலத்தில் தோன்றிய ஆறும் மருத நிலத்துல பாஞ்சு போயிட்டு இருக்கு.
நெல்லினை கரும்பு காக்கும். சோ அங்க நடப்பட்டிருக்க நெல்லுகளை என்ன செய்யும்னா கரும்பு வந்து பக்கத்துல முளைச்சு அதை காக்குதாமா, மொத்த தண்ணியில அடிச்சுட்டு போகாம. ஓகேவா? நீரினை கால்வாய் தேக்கும். சோ தண்ணி நிறைய வர்றதுனால கால்வாய் என்ன செய்யுது? நீரை ஃபுல்லா சேர்த்து வச்சுக்குது. ஓகேவா? நம்ம வரப்பு வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டா? தண்ணி விடும் போது என்ன செய்வாங்கன்னா அந்த பாத்தி கட்டுறதும்பாங்க. பாத்தி ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க? வரப்பை வந்து மாத்தி மாத்தி வெட்டி விடுவாங்க, வேற வேற பாத்திக்கு தண்ணி போற மாதிரி. சோ அந்த மாதிரி கால்வாய் என்ன செய்யுதுன்னா தேவையான தண்ணியை நல்லா சேர்த்து வச்சுக்குதாமா. மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். சோ அந்த மாதிரி சிறப்பு இருக்கிற மருத நிலத்துல வஞ்சி காஞ்சி இந்த ரெண்டு பூக்களும் பூக்குதான். ஓகேவா? மருதம்னாலே எப்பயுமே செழிப்பு தானே, நல்லா தண்ணி கிடைக்கும், நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் இல்லையா? இப்பாடலின் பொருள் என்ன? மலையில் தோன்றும் ஆறும் கரையை மோதி ததுமும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாரும் மருத நிலத்தில் பாய்ந்து ஓடும். அங்கு நெற்பயிரை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். கல்னா மலை, முருகு அப்படின்னா தேன், மனம், அழகு, எதுனாலும் வச்சுக்கலாம். மல்லல் வளம், செரு வயல். ஓகேவா? அடுத்த பாடல் பார்ப்போம். இதுவும் மருத நிலம் தான். இங்க என்னன்னா மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட. இங்க குட்டி பசங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா குளத்துல போய் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த குளத்துல தாமரை மலர்கள் பூத்து குலுங்குதாமா. சரியா? மறை அப்படின்னா இங்க தாமரையை குறிக்குது. மறை மலர் குளத்தில் அப்படின்னா தாமரை மலர்கள் பூத்த குளத்தில் மயிர்தலை சிறுவர் நீண்ட. சோ குட்டி குட்டி பசங்க எல்லாம் போய் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு கறி குருத்து அளந்து, கறி குருத்து அப்படின்னா யானைகளும் சேர்ந்து அந்த குளத்துல குளிக்குதாமா. சரியா? அந்த யானைகளுக்கு தந்தம் இருக்கும் இல்லையா? குருத்து அப்படின்னா தந்தம். இந்த பசங்க என்ன செய்யறாங்க? அந்த தந்தம் எவ்வளவு நீளமா இருக்குன்னு அளந்து பாக்குறாங்களாமா. சரியா? பொம்மென கழிப்பர் ஓர்பால். சோ தந்தம் இவ்வளவு நீளமா இருக்கு, இந்த யானைக்கு இவ்வளவு நீளமா இருக்குன்னு அளந்து பார்த்து சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்றாங்களாம் கழிப்பார். குறைக்கலல் சிறுவர் போரில் குலுங்கிய தெங்கின் காயை. குறைக்கலல் அப்படின்னா சின்ன கழல்களை காலில் அணிந்த சிறுவர்கள் என்ன செய்யறாங்க? போரில், போருங்கிறதுங்க என்ன குறிக்குது அப்படின்னா வைக்க போர். சரியா? வைக்க போர் குலுங்குற மாதிரி அந்த வைக்க போர் மேல ஏறி என்ன செய்யறாங்களாம்? தென்னங்காய புடுங்குறாங்களாம். சரியா? இளநீ குடிக்க போறானுங்க. பறிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க? புரைதப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. பறிச்ச அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா காஞ்சி மரத்தோட நிழல்ல உட்காந்து குடிக்கிறாங்களாம். சரியா? சோ இவங்க ரொம்ப ஜாலியா இருக்காங்களே, குளத்துல குளிக்கிறாங்க, யானை கூட விளையாடுறாங்க, இளநீ புடிங்க என்ன செய்யறாங்க? காஞ்சி மர நிலத்துல உட்காந்து குடிக்கிறாங்க. ஓகேவா? நம்ம பாடல் படிக்கும் போது அப்படியே இமேஜின் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்க.
இப்பாடலின் பொருள் என்ன? தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்தில் சிறுவர்கள் நீராடினர். அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தனர். சிறு கழல் அணிந்த சிறார்கள் வைக்கோற் போர் குலுங்கும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்தினர். ஓகே, சொல்லும் பொருளும் கரிக்குருத்து அப்படின்னா யானை தந்தம், போர் வைக்கோற் போர், புரைதப குற்றமின்றி. அடுத்த பாடல் பார்ப்போம். பசிப்பட ஒருவன். சோ இப்ப எங்க வந்துட்டோம் அப்படின்னா நெய்தல் நிலத்துக்கு வந்துட்டோம். ஓகேவா, லாஸ்ட் நிலம். பசிப்பட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க பசியால துன்புறாங்க அப்படின்னா நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றவங்க அவரை பார்த்து கவலைப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. சோ தூய முறையோட வாழ்றவங்க என்ன செய்வாங்க, பசியில வாழ்றவங்களை பார்த்து கவலைப்பட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. வசிப்பட முதுநீர் புக்கு, நெய்தல் நிலம் இல்லையா? சோ எப்ப வேணா சுனாமி இந்த மாதிரி வெள்ளம்லாம் வரும். சோ வெள்ளமே வந்து வீட்டையே அடிச்சுட்டு போயிட்டா கூட மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளிமுத்தோடு. மலையென துவரை அப்படின்னா இங்க துவரை அப்படின்னா பவளம். சரியா? அதாவது வெள்ளம் வந்து வீட்டையே அடிச்சுட்டு போயிட்டாலும் திரும்ப அவங்க என்ன செய்வாங்களாம், பவளத்தையும் நன்னீர் கசிப்பட ஒளிமுத்தோடு முத்துக்களை என்ன செய்வாங்க, கரையினில் குவிப்பார் அம்மா. அதாவது என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம அப்படின்னா, என்னதான் அவங்க லைஃப வந்து வெள்ளம்லாம் போட்டு பாடா படுத்தினாலும் திரும்ப அவங்க என்ன செஞ்சிருவாங்க, முத்து பவளத்தெல்லாம் சேகரிச்சு கரை ஃபுல்லா குவிச்சு நல்லபடி வாழ்ந்துருவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு சிறப்பை உடையது நெய்தல் நிலம். இப்பாடலின் பொருள் என்ன? தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் துன்புறுவோரை கண்டு வருந்துவார்கள். அதுபோல தான் வாழும் இடம் மூழ்குமாறு பெரும் கடலலை புகுந்து விட்டாலும் மலையளவு பவளங்களையும் முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் வந்து குவிப்பார்கள். சொல்லும் பொருள் பார்ப்போம். துவரை அப்படின்னா பவளம். ஓகே, இந்த பாடல்ல வந்து தும்பியை பத்தி கொடுத்திருக்காங்க. சரியா? தும்பி அப்படின்னா ஒண்ணும் இல்ல, ஒரு வகையான வண்டு. அந்த வண்டு என்ன செய்யுது, வறுமலை அளவி காணல். ஓகேவா? அது வந்து கடற்கரையில நின்னுகிட்டு இருக்கு. நின்னுட்டு அலை வரும் இல்லையா? சோ வரும் அலை அப்படின்னா பெரிய அலை வருது. அந்த அலை என்ன செய்யுது, அப்படியே தொட்டுட்டு விட்டுருதாமா. அலைக்குள்ள போகாம நம்ம செய்வோம் இல்லையா, அலை வரும்போது போய் லைட்டா காலை வச்சுட்டு ஓடி வந்துருவோம்ல, அதே மாதிரி இந்த வண்டு செய்யுது. மணலிடை உலவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும். சோ லைட்டா லைட்டா நனைஞ்சிட்டு வந்துட்டு என்ன செய்யுது, மணலுக்கு நடுவுல கூடி ஓடி காத்துல வந்து அதோட ரெக்கையை உலர்த்துதாமா. சரியா? நனைஞ்சிருச்சுல, அதனால. தொடர் மறைமுகத்தர் தோற்றம். மறை அப்படின்னா என்னதுன்னா தாமரை தான். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னா பெண்களோட முகம் யார் முகம்லாம் தாமரை மாதிரி இருக்கோ அவங்க பின்னாடியே போகுதாமா. ஓகேவா? இரு பெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை. இது வந்து இந்த மாதிரி தாமரை முகம் கொண்ட பெண்கள் பின்னாடி போகிறது பார்க்க எப்படி இருக்குன்னா, இரு பெரு விசும்பில் வானத்துல கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. வானத்துல நிலாவுக்கு முன்னாடி மேகம் போகும் இல்லையா? நிலா ஒரு இடத்துல இருக்கும், மேகம் வந்து மாறி மாறி போயிட்டே இருக்கும். சோ எப்படி நிலாவை நோக்கி மேகம் போகிறது அழகா காட்சியளிக்குமோ அந்த மாதிரி இந்த வண்டுகள் வந்து தாமரை முகம் கொண்ட மகளிர் பின்னாடி போயிட்டு இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்பாடலின் பொருள் என்ன? தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிடை உலவி காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் தாமரை மலரை ஒத்த பெண்களின் முகத்தை நோக்கி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது. ஓகேவா? பெண்களோட முகத்தை நிலவுன்னு சொல்லியிருக்காங்க, மேகத்தை தும்பின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சொல்லும் பொருளும் தும்பி ஒரு வகை வண்டு, மறை தாமரை, விசும்பு வானம், மதியம் நிலவு. இலக்கண குறிப்பு பார்த்துருவோம். இடிகுரல் உவமை தொகை, இன்னுயிர் பண்பு தொகை, பிடிபசி வேற்றுமை தொகை, பைங்கிளி பண்பு தொகை, பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் எண்ணுமைகள், பெருங்கடல் முதுவெயில் இன்னிலங்குருளை பண்பு தொகைகள், அதிர்குரல் வினைத்தொகை, மன்னிய பேரச்சம், வெறீ சொல்லிசை அளபடை, கடிகமல் உருச்சொற்றொடர், மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை, கரைபொரு இரண்டாம் வேற்றுமை தொகை, மறைமுகம் உவமை தொகை, கருமுகில் பண்பு தொகை, வறுமலை வினைத்தொகை. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம புக்ல இருக்கிறதெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. அவுட் ஆஃப் புக் போயிடலாம். கொஸ்டின் ஒன்னு, ராவண காவியம் என்ற நூல் எந்த ஆண்டு புலவர் குழந்தையால் வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. கொஸ்டின் இரண்டு, ராவண காப்பியத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? ஐம்பத்தி ஏழு படலங்கள் உள்ளன. ஸோ இந்த படலங்கள் ஒரு ஒரு காண்டத்திலையும் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். தமிழ் காண்டத்துல எட்டு படலங்கள் இருக்கு, இலங்கை காண்டத்திலையும் எட்டு படலங்கள் இருக்கு, விந்த காண்டத்தில் பதினோரு படலங்கள் இருக்கு, பழிபுரி காண்டத்தில் பனிரெண்டு படலங்கள் இருக்கு, கடைசியா போர்க்காண்டத்தில் பதினெட்டு படலங்கள். ஓகேவா? மொத்தம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு படலங்கள் இருக்கு. ஓகேவா? கொஸ்டின் மூணு, ராவண காவியம் எந்தெந்த நூல்களை தழுவி எழுதப்பட்ட நூல் அப்படின்னா வால்மீகி எழுதிய ராமாயணம், கம்பர் எழுதிய கம்பராமாயணம் மற்றும் துளசிதாசர் எழுதிய ராமாயணம். சரியா? எல்லா ராமாயண நூலையும் நல்லா படிச்சுட்டு அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு கதையை யார் எழுதிட்டா? புலவர் குழந்தை எழுதி வச்சிட்டார். கொஸ்டின் நாலு, புலவர் குழந்தை பிறந்த ஊர் எது? ஓல வலசு பண்ணையார் குடி.
ஓகே, கொஸ்டின் ஐந்து, புலவர் குழந்தை பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. கொஸ்டின் ஆறு, புலவர் குழந்தையின் பெற்றோர்கள் யாவர்? முத்துசாமி, சின்னம்மையார். கொஸ்டின் ஏழு, புலவர் குழந்தைக்கு புலவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? சென்னை பல்கலைக்கழகம். கொஸ்டின் எட்டு, புலவர் குழந்தைக்கு எந்த ஆண்டு புலவர் பட்டம் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. கொஸ்டின் ஒன்பது, வேளாண் என்னும் மாத இதழை நடத்தியவர் யார்? புலவர் குழந்தை. கொஸ்டின் பத்து, இலங்கையை ஆட்சி செய்த மன்னர் யார்? விச்சிரவாவு. ஓகேவா? சோ இவர் யாருன்னா ராவணனோட அப்பா. ஓகே, சோ இந்த ராவண காவியத்துல விச்சிரவாவுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க கதை சொல்றதுக்கு. ஓகேவா? கொஸ்டின் பதினொன்னு, விச்சிரவாவுவின் பிள்ளைகள் யார் அப்படின்னா ராவணன், கும்பகர்ணன், வீடணன், சூர்பனகை. ஓகே, சூர்பனகை மட்டும் பெண் பிள்ளை. ஓகே, கொஸ்டின் பன்னெண்டு, உயிர் பலி கொடுத்து யாகம் செய்த முனிவர் யார்? விஸ்வாமித்திரர். கொஸ்டின் பதிமூணு, உயிர் பலி யாகத்தை தடுக்க எண்ணிய தமிழரசி யார்? தாடகை. கொஸ்டின் பதினாலு, விஸ்வாமித்திரர் யாருடைய துணையுடன் யாகத்தை நடத்தினார் அப்படின்னா ராமன் லக்குவன். கொஸ்டின் பதினைந்து, தாடகை என்ற பெண்ணரசியை கொன்றவர் யார்? ராமர். கொஸ்டின் பதினாறு, ராவணனின் படைத்தலைவர் யார்? சுவாகு. இந்த சுவாகுவை தான் என்ன செய்வார்னா ராவணன் தாடகை கூட அனுப்பி வைப்பார். ஓகேவா? கொஸ்டின் பதினேழு, சூர்பனகையை கவர எண்ணியவர் யார்? ராமர். கொஸ்டின் பதினெட்டு, சூர்பனகையை கொன்றவர் யார்? லக்குவன். கொஸ்டின் பதினொன்பது, சீதையை கவர்ந்து வந்து தன் தங்கையாக போற்றியவர் யார்? ராவணன். நேத்து நம்ம படிச்ச பாடல்களுக்கும் இப்ப நம்ம படிக்கிற கதைக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே ஆப்போசிட்டா எழுதியிருக்காங்க. என்ன நடந்துச்சு நம்மளுக்கு தெரியாது, என்ன வேணா நடந்திருக்கலாம், இல்ல எதுவுமே நடக்காமையே கூட இருந்திருக்கலாம். ஓகேவா? ஏன்னா எப்பவுமே நம்ம சாதாரணமா ஒரு பிரச்சனையை பார்த்தோம்னா கூட ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. ஏன்னா அவரவருக்கு சாதகமா தான் அவரவருக்கு பேசுவாங்க. அந்த சண்டையை பார்த்த மூணாவது ஒருத்தர் என்ன செய்வார்னா அவர் மூணாவது ஒரு கதை சொல்லுவார். அப்படிதானே? சோ எப்பவுமே இதான் நடக்கும். அந்த காலத்துலங்கிறதுனால நம்ம இப்ப போய் பார்க்கவும் முடியாது, யார்ட்டையும் கேட்கவும் முடியாது. நம்ம எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படிச்சுட்டு பேசாம விட்டுருவோம். ஓகேவா? கொஸ்டின் இருபது, ராவணனின் தேர்குதிரைகளை கொன்றவர் யார்? வீடணன். வீடணன் யாரு? ராவணனுக்கு தம்பி தான். ஆனா அவர் என்ன பண்ணிவார்னா கடைசியா ராமர் கூட போய் சேர்ந்துட்டு ராவணனோட தேர் குதிரைகளை கொண்டு என்ன செஞ்சுட்டாரு? மொத்தத்துல ராவணனை கொன்றுவாங்க கடைசியில. Okay, so previous year question இது என்ன அப்படின்னா ராவண காவியம் புக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் சில வருஷங்கள் வந்து இந்த புக்கை வந்து தடையே பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? கவர்மெண்ட் வந்து தடை பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு வாக்குலதான் வந்து திருப்ப வந்து இந்த புக்கை வந்து வெளியே விட்டாங்க, எல்லாரும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சிலபஸ்ல, அதாவது நம்ம T N P S C சிலபஸ்ல ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலதான் வந்து இதை நம்மளுக்கு சேர்த்திருக்காங்க சிலபஸ்ல. அதனால கொஸ்டின் ரொம்ப கம்மி தான், ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தான் கேட்டிருக்காங்க இதுவரை.
காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று அறிஞர் அண்ணாவால் போற்றப்பட்ட நூல் எதுனா ராவண காவியம். ஓகேவா? சோ இதுவரை ராவண காவியத்துல பெருசா கொஸ்டின்ஸ் வரலை, ஆனா இனிமேல் வர வாய்ப்பு இருக்கு, நம்ம எதையும் விடக்கூடாது. ஓகேவா? அதனால நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸும் எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா படிச்சிருங்க. நமக்கு சண்டே நைட்டு எட்டு மணிக்கு டெஸ்ட் இருக்கு. இதுவரையே நம்ம படிச்ச எல்லா டாபிக்ஸையும் சேர்த்து டெஸ்ட் எழுத போறோம். ஓகேவா? டெலிகிராம்ல ஒரு போல் வச்சிருக்கேன். தனியா வந்து கம்பராமாயணம் மட்டும் எழுதுறீங்களா அல்லது எல்லா டாபிக்கும் சேர்த்து எழுதுறீங்களான்னு கேட்டிருந்தோம். மேக்சிமம் வந்து எல்லா டாபிக்கும் எழுதுறோம் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம எல்லா டாபிக்கையும் சேர்த்து ரிவிஷன் டெஸ்டா வச்சிடலாம். ஓகேவா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு டெஸ்ட் இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க, நல்லா படிங்க. ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? நல்லா படிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.